Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் கேர்ள் பேபி தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ பார்த்துட்டோம். இப்போ பார்ட் த்ரீ பார்க்கலாம் வாங்க. பார்ட் டூவில் பே பேபியோட ஒரு பாதி கை போட்டிருந்தோம். இந்த மீதி பாதி கை வந்து பேபிக்கு ட்ரெஸ் வச்சுட்டு கையில் இந்த ட்ரெஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இந்த கை போட்டு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். இப்போ இதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் இந்த கை போட்டு ஜாயின் பண்ண போகிறோம். ஆறு மணி வர்ற மாதிரி பூ போட சொல்லியிருந்தேன். அதாவது அஞ்சு பூ அஞ்சு பூ போட்டோம்னா இந்த க்ரீன் கலரில் ஆறு மணி வரும். இப்போ அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இதில் ஜாயின் பண்ண போகிறோம். கீழே இருக்க மணியில் சாரி கீழே இருக்க ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அதே ஒயரை இந்த ஃபஸ்ட்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இதில் என்ன நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டியது, இந்த கூர் பகுதி வந்து இந்த சைடு வரணும். இதை கொஞ்சம் ஞாபகமாக கவனமாக பார்த்து வைங்க. இப்போ இந்த ஒயரை இந்த எல்லா மணிலையும் விட்டு எடுத்துட்டு இந்த சைடு எடுத்துகிட்டு வரணும். இங்கேருந்த ஒயரை இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
மேலே இருக்க ஒயரில் ஒரு மணி க்ரீன் கலர் கோக்கணும், ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். அதே ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் மணி கோக்கணும், மறுபடியும் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். இந்த க்ரீன் கலர் கோக்கும் போது பார்த்து கோருங்க, இந்த சைடில் வரணும், கூர் பகுதி கழுத்து பகுதிக்காக வரணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். இதே போல் நம்ம ஒரு ஒரு மணிலையும் கீழே மேலே இருக்க ஒயரை இங்கே ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு எல்லோ கலர் மணி கோக்கணும், நடுவில் ஒரு ஒரு சங்கு மணி கோக்கணும். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ ரெண்டு மணி கோக்கணும். இந்த ஒயர் வந்து கை போடுறது, நம்ம பாதியில் நிறுத்தணும் இல்லைங்களா, அந்த ஒயர் இது, அது நிறைய டிஸ்டர்ப் ஆகுது. இப்போ ரெண்டு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். நீங்கள் ரெண்டரை அடி ஒயரே எடுத்துக்கோங்க. ஒயர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மீறுது, ரெண்டரை அடி ஒயரை எடுத்துக்கோங்க. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருந்த மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணியாச்சு. பன்னெண்டு மணி எல்லோ கலர் மணி பன்னெண்டு மணி இருக்குதான்னு பாருங்கள். ரெண்டு ரெண்டாக ஆறு மணியில் இருக்கும். பன்னெண்டு மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க.
இப்போ நம்ம இந்த கை போடுவோம். இந்த நாலு மணிலையும் நல்லா கவனமாக பாருங்கள். இந்த நாலு மணிலையும் நாலு பூ போடணும். மூணு பூ போடுங்க. நாலாவது பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். இந்த மணியை சேர்க்கணும். இதில் மூணு பூ போட்டுட்டு வாங்க. நாலாவது பூ போடும்போது ஒரு பூவில் இந்த ஒரு மணியை சேர்க்கணும். அதாவது இந்த மேலே இருக்க பூவில் இந்த மேலே இருக்க பூவில் இந்த ஒரு மணியை சேர்க்கணும். அது நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த மூணு பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இப்படி இந்த நாலு மணியில் இந்த நாலு மணியில் மூணு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த சைடில் அஞ்சு பூ போட்டோம். இந்த சைடு அஞ்சு பூ வரணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ மூணு பூ தான் நான் போட சொன்னேன். ஏற்கனவே ஒரு பூ இந்த சைடில் வரும். நாலு பூ வச்சு இப்போ அஞ்சாவது பூ போடும்போது நம்ம ஒயர் இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த சைடு மணியில் இந்த மணியை சேர்க்க போகிறோம். கீழே இருக்க மணியில் ரெண்டு ஒயரும் கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ இந்த சைடு ஒயரில் இந்த சைடு ஒயரில் ஒரு மணி கோக்குறோம். இதே ஒயரை இந்த ஃபஸ்ட்டு பூவில் இருக்க இந்த மணியில் இந்த சைடில் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மணியில் இந்த கீழே இந்த ரெண்டு மணிக்கு கீழே இருக்க இந்த எல்லோ கலர் மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ஒரு மணி கோத்தம் இல்லைங்களா, இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ஒரு பூவுக்கு மட்டும்தான் நம்ம இந்த ஒரு மணியை சேர்ப்போம். மீதி இந்த மூணு மணிலையும் அப்படியே மூணு மூணு மணி பூ கோத்து பூ போட்டுடணும். புரியும்னு நினைக்கிறேன்.
நல்லா டைட்டாக இழுத்துருங்க. முதல் பூ இந்த மணியில் ஜாயிண்ட் ஆகிடுச்சு. இந்த ரெ மூணு பூவும் அப்படியே தனித்தனியாக போடணும். எதுலேயும் கீழே ஜாயின் பண்ண தேவையில்லை, தனித்தனியாக போடுங்க. இங்கே கடைசி பூ போடும்போது இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த ஒரு மணியில் ஜாயின் பண்ணி ஒரு பூ போட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு மணி கோத்து ஒரு பூ போட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு மணி கோத்து ஒரு பூ போட்டிருக்கோம். இந்த கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். இந்த மணியை சேர்த்துட்டு ஒரு மணி கோக்கணும். இப்போ மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். கோத்துட்டு நாட் பண்ணணும். புரியுதுங்களான்னு பாருங்கள். இப்போ நாட் போடும்போது நல்லா டைட்டாக இழுத்து நாட் போடுங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். கீழே வந்து நான் டபுள் ஒயர் போட்டுட்டேன். இன்னொரு முறை ஒயர் போட்டு டைட்டாக நாட் போட்டுட்டேன். அதனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் இன்னொரு சை இன்னொரு முறை ஒயர் விட்டு எடுத்து நாட் போட்டுக்குங்க. இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம பேபியோட தலையை போட்டுக்கலாம், கேப் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பேக் போட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.